நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் ஏழாம் பாசுரத்தில் என்றும் ஒன்றாகி ஒத்தாரும் மிக்கார்களும் தன் தனக்கு இன்றி நின்றானை எல்லா உலகும் உடையான் தன்னை குன்றம் ஒன்றால் மழை காத்த பிரானை சொல் மாலைகள் நன்று சூட்டும் விதி எய்தினம் என்ன குறை நமக்கே என்று பாடுகிறார். ந தத் சமஸ்ச என்கிறது ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து. அவன் வைகுண்டத்திலே பரமபத நிலையனாய் இருக்கும் பரத்வ வடிவிலும் சரி, மனிதனோடு மனிதனாய் கொள்கிற விபவ அவதாரங்களிலும் சரி, வேறுபாடு இல்லாமல் அனைத்து நிலைகளிலும் அனைத்து காலங்களிலும் ஒரே போன்ற தன்மையோடு தனக்கு சரிசமமானவரோ மேம்பட்டவரோ இல்லை என்பது மட்டும் இல்லாமல் தன்னுடைய எல்லையில்லாத சௌலபியம், அதாவது எளிமை அல்லது சுலபத்தன்மை முதலான திருக்கல்யாண குணங்களின் விஷயத்திலும் அவ்விதம் யாரும் இல்லாமல் இருப்பவன். சகல லோகங்களையும் சேஷமாக, அதாவது தனக்கு ஆட்பட்டு இருக்கும்படியான உயர்த்தியை கொண்டவன். இப்படி அவனுக்கு சேஷ வஸ்துக்களாக உள்ள அடியவர்களுக்கு இந்திரனால் ஒரு ஆபத்து என்று வந்தபோது அவன் பெய்வித்த கல் மழையிலிருந்து அனைவரையும் காப்பாற்ற தன் கண்ணில் தென்பட்ட ஒரு மலையை, அதாவது கோவர்தனத்தை எடுத்து காப்பாற்றினான். இப்படி பெரிய பெரிய உபகாரங்களை பண்ணுகிற அந்த சர்வேஸ்வரனுடைய பூரணமான குணத்தை பற்றி நாம் எங்கனம் பேசுவது என்று விலகாமல் அவனுடைய விஷயத்திலே உட்புகுந்து அவனுக்கு ஏற்ற சொல்மாலைகளை தொடுத்து நன்றாக சூட்டும்படியாக பெற்ற என்னுடைய பாக்கியமே பாக்கியம். இனி நமக்கு என்ன குறை உள்ளது என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.